நம்ம அடுத்த பயணத்தை நோக்கி ஆரம்பிக்கலாம்.
இதெல்லாம் ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குது.
எடுக்க மாட்டான்.
இதில் இப்போ இறங்குறது ரொம்ப ரொம்ப சால்ட்டு வாட்ரு. ஏறுறதுக்குள்ளே தான் இப்போ வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. தண்ணி முதற்கொண்டு எடுக்காம வரோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா படி வந்து ஒவ்வொன்றும் அரை மூட்டுக்கு இருக்குங்க. ஸோ அதனால வந்து பொத்து பொத்துன்னு கீழே விழுகிற மாதிரி இருக்குது. ஏறையிலையும் வந்து பெரிய பெரிய ஸ்டெப்பாக எடுத்து வைக்கணும் ஹைட்டு. சரியான மழைங்க. இங்கே பாருங்கள் வாட்டர் ஃபால்ஸை மலையில். பட் ஆனால் இங்கே வந்து குளிக்கிறது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஸ்விம்மிங் தெரியாமல் இறங்கக்கூடாது. ஏன்னா வந்து 15 அடி ஆழமாக இந்த பூல் மாதிரி செட்டப் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே 15 அடி ஆழமாக. ஸோ வந்து ஸ்விம்மிங் தெரியலனா தயவுசெய்து இறங்கிடக்கூடாது. அண்டு தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாக இருந்தால் அடிச்சுட்டு அசால்ட்டாக போயிடும். ஸோ ஒரு வழியாக நம்ம ரூம் வந்து Kannur இல் வந்து செக் அவுட் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம Paithalmala ன்னு ஒரு இடத்துக்கு போகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா Paithalmala வந்து ஒரு 70 கிலோமீட்டர் வருது. ஒரு 2 மணி நேரம் டிரைவ் வருது ஹில்ஸு. அந்த Paithalmala வந்து ஒரு 45 மினிட்ஸ் ட்ரெக்கிங் போனோம் வண்டியை நிப்பாட்டிட்டு. பட் இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா 11 ஆயிடுச்சு. நம்ம போகிறதுக்கே 1 ஆயிரும். 3 மணி வரையும் அலோடு. அதுக்கப்புறம் ட்ரெக்கிங் போகலாம். ஆனால் நம்ம போகிற நேரத்துக்கு இங்கே வந்து நேற்று தான் சரியான மழை. அதனால வந்து ட்ரெக்கிங் அலோவ் பண்ணுறாங்களா நாங்கள் போனால் தான் தெரியும். அங்கே போயிட்டு என்ன இருக்குன்னு நான் காமிக்கிறேன். போகிற வழியில் ரோடு சுவாரஸ்யமாக இருந்தால் அதையும் காமிக்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள்.
என்ன ப்ரோ? நீங்கள் என்ன கைடு டூரா? கைடு பண்ணுறவரா?
1 கிலோமீட்டராமே
கைடன்ஸா?
பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ரோடு.
நல்லா இருக்கும்.
அவர் தான் தார் தாரன்னு சொன்னார், வாங்கிட்டு இருக்க வேண்டியதுதானே.
என்ன தாரு?
இந்த வண்டி இல்லை, அவர் வண்டி இல்லை, வேற வண்டி சொல்லியிருப்பாரு.
எல்லாமே ரோடு தான், ரோடு தானா? இல்லை இல்லை, அத்தனை பேர் வராங்க. அப்புறம் என்ன?
இது எல்லாமே இவங்களோட தான்.
இப்போ ரோடு
சவுண்டு கேக்குதா? சவுண்டு
அதான் ஆள் இருப்பாங்க, ஆள் இருப்பாங்க.
இல்லை இல்லை,
ஓகே ஓகே,
வேற யாரும் இல்லை.
ஓகே. இதே மாதிரி தான் இருக்குமா?
இந்த வியூ பார்த்து வந்துடுமா?
அப்பா செமையா இருக்கேனே.
அதாவது ஆஃப் ரோடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஆக்சுவலாக டிபிக்கல் ஆஃப் ரோடு தான் அது. Paithalmala போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Kannur இல் இருந்தோம் பார்த்தீங்களா ஒரு ஹெரிட்டேஜ் ப்ராப்பர்ட்டி, அவரோட ஃப்ரெண்டு வந்து இந்த Paithalmala வில் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சுருக்காராம்.
ஈவன் போயிட்டு இருக்காரு.
போயிட்டு Paithalmala வில் ப்ராப்பர்ட்டி வச்சுருக்காரு. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து போங்க, ஒரு ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னார். ஸோ நம்ம வந்து ஆன் the வே தானே, அதை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இது வந்து கிட்டத்தட்ட ப்ராப்பர்ட்டி வந்து 20 ஏக்கராம். அதில் வந்து ஹில்லில் தான் இருக்குது. நம்ம கீழே தான் வந்து இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம இப்போ கீழே போய்கிட்டு இருக்கோம். இதை பாருங்க, நான் உங்களுக்கு வந்து கீழே போய் பார்த்துட்டு வாட்டர் ஃபால்ஸ் ஒர்த்தாக இருந்தால் எவ்வளோ ஒர்த்தாக இருக்குன்னுங்கிறத காமிக்கிறேன். அதை பேஸ் பண்ணி இங்கே நீங்கள் எப்படி ஸ்டே பண்ணால் எப்படி இருக்குங்கிறத அழகாக தெரிஞ்சுக்கலாம். பட் ஆனால் இந்த ஆஃப் ரோடுக்கு வந்து எல்லாராலையும் போக முடியுமான்னு கேட்டால் சில வயசானவங்களாலையும் போக முடியாது, கொஞ்சம் மூட்டு வலி இருக்கவங்களாலையும் போக முடியாது. ஸோ அவங்களுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து இங்கே வந்து ஜீப்புனா ஹையர் பண்ணிக்கலாம்.
ஜீப்பு கொஞ்சம் நிறைய
அவங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளேயே ஜீப்பையும் பண்ணுறாங்க, வெளிலேருந்து ஹையர் பண்ணி உள்ளே அனுப்புகிறாங்க. அந்த ஜீப்பில் வந்து ஒரு ஆளுக்கு பர் பர்சனுக்கு வந்து ஜீப் 600 ரூபா.
ஜீப் எவ்வளோ சொன்னாங்க? 600 ரூபாய் ஜீப்பு.
கிட்டத்தட்ட நீங்கள் நடந்து போனீங்கன்னா 1 கிலோமீட்ரு, ஜீப்பில் போனாலும் சேம் தான்.
1 மணி நேரம் ஆகுமா? அதையும் சொல்லிக்கிறீங்க பாருங்க.
ஜீப்பு வந்து போய்ட்டுறதுக்கு கொஞ்ச நேரம் தான் ஆகும்.
ஜீப் இதுலேயே போவோம்.
ஆமாம், இதுலேயே தான் ஜீப்பு. ஸோ இதுக்கு வந்து போயிட்டு ரிட்டன் வர்றதுக்கு 1 மணி நேரம் ஆகும் சொல்லியிருக்காங்க, 1 கிலோமீட்ரு. ஸோ அதான் போய்கிட்டு இருக்கோம்.
சரி, நீங்கள் இன்னொரு கொஸ்டின். அப்போ நீங்கள் உங்கள் வண்டியை கொண்டு வந்திருக்க வேண்டியதானே?
நம்ம வண்டியை கொண்டு வரலாம். பட் ஆனால் இந்த ஆஃப் ரோட் ட்ரெயில் வந்து எப்படி இருக்கும்னு தெரியல. அண்ட் எது ஒன்றா இதில் ரிவர்ஸ் எடுக்க முடியாது, நடுவில் மாட்டிப்போம்.
ஜீப்னா மட்டும் எடுத்துருமா?
ஜீப்புனா வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆல்ரெடி இந்த எந்த மாதிரி ஆஃப் ரோட் ட்ரெயில்னு.
ஆ,
ஸோ எந்த ஒரு ஆஃப் ரோட் ட்ரெயில் பண்ணாலும் பிஃபோர் அதை பார்க்காம வண்டி எங்கேயுமே இறக்கக்கூடாது.
கொஞ்சம் லெஃப்டாக போமா, ரைட்டாக போங்க. இல்லை இதே போயிடும்.
இவருங்க ஜீப்போட தரம் பார்த்தீங்களா? பேராண்மை படம் ஜெயம் ரவி மாதிரி எடுத்து மோந்து பார்த்து
மொப்பனாய்
கண்டுபிடிக்கிற மாதிரி ஜீப் தடம் இருக்குது பாருங்க. ஸோ இப்போ இந்த பக்கம் வந்து ஜீப் போகுங்கிறதுக்கு இதான் வந்து உதாரணம்.
மழை வேறு பெய்யுதுங்க, லைட்டப்பாக ஸ்டார்ட் ஆகுது. பட் நம்மகிட்ட ஒரு பிரச்சனையும் இல்லை. ஹோட்டல்லேருந்து கொடை ஹோட்டல்லேருந்து
தற்காப்புக்கே நம்ம வந்து கொடை வச்சிருக்கோம் பாருங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய உடைங்க பார்த்துருக்கீங்களா?
தூக்கிட்டு வந்துட்டோம். ஆளுக்கு ஒரு கொடை.
அதுக்கு போகிறோம் பிடிப்போம்.
பிடிச்சிட்டேன்.
நம்ம ஊரில் இந்த மாதிரி கொடை இடத்துல வாங்கிக்கோங்க, அப்புறம் நினைய மாட்டோம்.
பிடிக்கலன்னா அந்த கொடையை பாருங்கள், எவ்வளோ பெருசு நீங்கள் பாருங்கள். உள்ளே போனேன்னா ஜம்முன்னு உள்ளே கிடப்பேன். இதில் மேட்ரு என்னென்னா, இறங்குறது ரொம்ப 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 ஈஸிங்க. ஏறுறது தான் என்ன ஆக போகுது இல்லை, டப்பா டான்ஸ் ஆட போகுது.
ஆனால் இறங்குறதுமே நம்ம ரொம்ப தேவையில்ல போல. அதுவே காலு ஸ்ட்ராங்காக விடுது. நீங்கள் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஒர்க் அவுட் போடுற லட்சுமி இதே இருக்கும் போல. பக்கத்தில் வந்தாச்சு.
வாட்டர் ஃபால் சவுண்டு நல்லா கிட்டக்க வர வர சவுண்டு அதிகமாக இருக்குது. மழையும் பொழக்குதுங்க. ஆக்சுவலாக மழை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பெய்யுது நிற்கிது, பெய்யுது நிற்கிது.
இது எல்லாமே எங்களோட சொந்த ஏரியா. 20 ஏக்கரா மொத்தம் சொல்லிடுங்க.
அதான் அந்த ஹில்லு வந்து செம்மையாக இருக்குங்க. இங்கே நீங்கள் ஸ்டே பண்ணீங்கன்னா கண்டிப்பாக செம்மையாக தான் இருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மகிட்ட இப்போ வரைக்கும் அடுத்தடுத்த ஐட்டம் இருக்குது. ஸோ ஸ்டே பண்ணுற மாதிரி ஐடியா இல்லை.
4 டர்ன் வரணும்.
என்னது
4லேருந்து 5 டர்ன் வரணும்.
அதான் முடிஞ்சு. இப்போ
ஹேர்பின்னா
எத்தனை முடிச்சிருக்கோம்? ரெண்டா? ஆ,
நிறையா பேர் ஜீப்பில் போயிருக்காங்க.
தமிழ்நாட்டில் எவனும் இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கவே மாட்டான். என்ன இங்கே வந்து ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டிக்குள்ள வீடியோ போட்டீங்கல்ல,
ஆமாம், ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்லோட் பண்ண முடியாது.
இப்படி கூடைய மடக்குங்க, இதையும் மடக்கிடுங்க.
இந்த குடை எப்படி மடக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் தான் இருக்கும். அப்படி இப்படி பிடிச்சி இப்படி அமுக்கினா போதும்.
பட்டன் வாங்கணும்.
அது விரிக்கணும்னா இந்த இங்கே ஒரு சிமெண்ட் கலர் பட்டன் இருக்கும், இது வந்து வச்சு எடுத்துக்கணும். அவ்வளோதான். மழை நின்றுச்சுங்க. நம்ம அடுத்த பயணத்தை நோக்கி ஆரம்பிக்கலாம்.
இதெல்லாம் ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குது.
எடுக்க மாட்டான்.
இதில் இப்போ இறங்குறது ரொம்ப ரொம்ப சால்ட்டு வாட்ரு. ஏறுறதுக்குள்ளே தான் இப்போ வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. தண்ணி முதற்கொண்டு எடுக்காம வரோம்.
இல்லை, பேம்பு பேம்பு.
மூங்கில்கள் பேம்புன்னு சொன்னோம்னா
ஸோ நமக்கு வந்து சொல்லியிருந்தாங்க, இது வந்து நீங்கள் இந்த பேம்பு வழியாக போனால் சீக்கிரம் போயிடலாம்னு சொல்லியிருக்காங்க. பேம்பு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா ரைட் சைடில். இல்லை அப்படின்னா சீக்கிரம் போகலான்னு சொல்லியிருக்காங்க.
இது
வழியாக இறங்கும்.
மலையும்
உட்காரதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க.
ஜீப்பில் போனால்
இது வழுக்கும் சொல்ல பார்த்து போகணும்.
நல்லாவே
வாட்டர் ஃபால் சவுண்ட்ஸ் கேட்குதா உங்களுக்கு? வாட்டர் ஃபால்ஸ் நிறையா இருக்குது.
கேட்கல.
இங்கிட்ட ஒன்று சவுண்ட் கேட்குது, லெஃப்ட் சைடில் ஒரு சவுண்ட் கேட்குது, ரைட் சைடில் ஒரு சவுண்ட் கேட்குது. இவருங்க உள்ள ப்ராப்பர்ட்டிக்குள்ளே லப்பர் மரம்லாம் இருக்குது.
Work out.
So jeep வந்தாலும் பார்த்துக்கோங்க, இந்த பாயிண்ட் வரைக்கும் தான் ஜீப் வரும். இதுக்கப்புறம் பாதை கிடையாது. இங்கேருந்து வந்து இங்கே நின்றுக்கும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் எப்படினாலும் நடந்தால் கீழே இறங்கணும். வாட்டர் ஃபால்ஸ் இங்கேருந்து பார்த்தா லைட்டாக தெரியுது. அதனால் நான் கீழே போய் நல்லா காமிக்கிறேன் பாருங்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா படி வந்து ஒவ்வொன்றும் அரை மூட்டுக்கு இருக்குங்க. ஸோ அதனால வந்து பொத்து பொத்துன்னு கீழே விழுகிற மாதிரி இருக்குது. ஏரையிலையும் வந்து பெரிய பெரிய ஸ்டெப்பாக எடுத்து வைக்கணும் ஹைட்டு. இங்கே பாருங்கள் வாட்டர் ஃபால்ஸ். இங்கே பாருங்கள், உங்களுக்கு டியூப் முதல் கொண்டு வச்சுருக்காங்க, லைஃப் ஜாக்கெட்டு. அவ்வளோதான், இதுக்கப்புறம் இறங்க முடியாதுங்க. ஸோ இதுதான் வாட்டர் ஃபால்ஸ். இங்கே இப்போ வந்து சரியான மழைங்க. இங்கே பாருங்கள் வாட்டர் ஃபால்ஸை மலையில். பட் ஆனால் இங்கே வந்து குளிக்கிறது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஸ்விம்மிங் தெரியாமல் இறங்கக்கூடாது. ஏன்னா வந்து 15 அடி ஆழமாக இந்த பூல் மாதிரி செட்டப் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே 15 அடி ஆழமாக. ஸோ வந்து ஸ்விம்மிங் தெரியலனா தயவுசெய்து இறங்கிடக்கூடாது. அண்டு தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாக இருந்தால் அடிச்சுட்டு அசால்ட்டாக போயிடும்.
என்னங்க பார்த்தீங்களா, ஒரு வழியாக நம்ம வந்து அந்த வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து க்ளீன் பண்ணி மேலே வந்துட்டோங்க. செம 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 டஃப்பாக தான் இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருந்துச்சு. ஒரு ப்ராப்பரான வேஸ் கிடையாது. ஸோ அதான் அப்பயே சொன்ன மாதிரி இறங்குறது ஈஸி, ஏறுறதான் கஷ்டம். ஸோ இப்படி வந்துட்டோம். Paithalmala வந்து வியூ பாயிண்ட் வந்து 3 மணிக்கே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அண்டு வெதர் வந்து சரியில்லாதனால இப்போ ஒரு 1 வீக்காகவே அலோவ் பண்ணுறது இல்லையா. ஸோ அதனாலே வந்து அங்கேயும் போகல. இப்போ நம்ம அடுத்து வந்து நேரம் அடுத்த டெஸ்டினேஷன் நோக்கி போக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தடுத்த Videos வந்துக்கிட்டே இருக்குங்க. வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்டில் பார்ப்போம். பாய்.